மழை பெய்யும். பக்கத்துல என்ன சொன்னீங்க? கடல் இருக்குல்ல, அந்த கடலோட உப்பு தண்ணி தான் அங்க அதிகமா இருக்கும். அதான் நமக்கு தெரியும் இல்லையா? ஒரு தென்னை மரத்துல உப்பு வைக்கிறதுனால பக்கத்துல ஏதாவது ஒரு சாக்கடை மாதிரி ஓடிச்சுன்னா அது எங்க என்ன கொடுக்குறோமோ அதுதான் நமக்கு திருப்பி கொடுக்கும். சரியா? அதுவும் தென்னை மரத்துல ஒரு ஆஸ்மாசிஸ் ப்ராசஸ் மூலியமா சுத்தப்படுத்தி கொடுக்கும். அப்ப தாவரங்கள் எவ்வளவு மேன்மையானது ஒண்ணு. இப்போ இங்க நமக்கு உப்பு தண்ணி சவர தண்ணியான்னு சொல்றோம் இல்லையா, இங்க உப்பு தண்ணி அதிகமா இருக்கு. அப்ப நமக்கு அதிக அளவுக்கு அதிகமான போர்வெல் பயன்படுத்துறதுனால, ஆழ்துளை கிணறுகள் பயன்படுத்துறதுனால இங்க என்னவா ஒரு வெற்றிடம் உருவாகும். அப்படிதானே? இங்க ஒரு வெற்றிடம் உருவாகும். இங்க நம்ம எடுத்துட்டோம்னா அது அங்க இருக்காது. அப்ப இந்த இடத்துல வெற்றிடம் உருவாச்சுன்னா அழுத்தம் அதிகமான இடத்துல இருந்து அழுத்தம் குறைவான இடத்துக்கு போகும். அது காத்தா இருக்கட்டும் எதுவா இருந்தாலும் சரி, அப்படிதானே? பக்கத்து வீட்டுல வடை சுட்டாலும் நம்ம வீட்டுக்கு வாசம் அடிக்குது. என்ன காரணம்? இங்க அந்த வாசம் இல்ல, அங்க வாசம் இருக்கு. அப்ப பிரஷர் அதிகமான இடத்துல இருந்து ஒரு லோ பிரஷருக்கு வரும். அதே போல நம்ம இங்க அதிகமா போர்வெல் போட்டு ஒவ்வொரு வீடுகளுக்கும் ஆழ்துளை கிணறுகள் பயன்படுத்துறோம். இதுக்கு முன்னாடி நீர் மேலாண்மை முன்னோர்கள்ட்ட இருந்தது, கம்மாய்கள் இருந்தது, குளம் இருந்தது, தூர்வாரி வச்சிருந்தா. இப்ப எல்லாம் ஆக்கிரமிச்சு அதை எல்லாத்தையுமே வீணாக்கிட்டோம். அப்ப நீர்நிலைகள் சுத்தமா இல்ல, கிணத்துல தண்ணி இல்ல, ஆத்துல தண்ணி இல்ல. இப்படி ஒரு சூழல் போயிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது? போர்வெலுக்கு போயிட்டோம். அப்போ வந்து என்ன ஆகுது? ஒரு அளவுக்கு அப்புறம் நம்ம ரத்தத்தை உறிஞ்சிற மாதிரி பூமியில தண்ணி உறிஞ்சிட்டே இருக்கும். இங்க ஒரு வெற்றிடம் உருவாகுது. அந்த வெற்றிடம் உருவாகிறதுனால பூமிக்கு கீழே இருக்கிற நீரோடைகள் எல்லாம் இருக்கு இல்லையா, அங்கிருந்து உப்பு தண்ணி கடலுக்கு வருது. அந்த வெற்றிடத்துக்கு அந்த கடல் தண்ணி உள்ள வரதால இங்க உப்பு தண்ணி அதிகமாகுது. அப்ப இங்கவே உப்பு தண்ணி அதிகமா இருந்தா அங்க அந்த ஆஸ்மாசின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த என்ன சொல்றது ஊத்துன்னு சொல்லுவோம்ல, அந்த பூமியில அந்த தண்ணி கடலுக்கு பக்கத்துல இருக்கிற அந்த தண்ணி அந்த கண்டென்ட் தான் அதிகமா கிடைக்கும். அப்ப இன்னைக்கு ராமநாதபுரத்துல நடக்கிற பிரச்சனைகள் பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு மோசமான சூழல். கென்யாவில நடக்கிற மாதிரி ராமநாதபுரத்துல நடக்குது. ஒவ்வொரு வாட்டர் கேனையும் அதை எடுத்து தள்ளிட்டே போறாங்க, 3 கூட 4 கூட 5 கூடன்னு. அது ஒரு மோசமான சூழல் பாக்குறதுக்கு. சரி, இதெல்லாம் சரி செய்யறதுக்கு சில மனிதர்கள் இருக்கிறாங்க. தஞ்சாவூர்ல பட்டுக்கோட்டையில பக்கத்துல ஒரு நண்பர் இருக்காப்ல, நிமல் ராகவன். நீங்க போய் ஃபேஸ்புக்ல யூடியூப்ல பாத்தீங்கன்னா தெரியும், நிமல் ராகவன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறாரு நம்ம நண்பர். அவரு ஒரு இந்த மாதிரியே சூழல் சார்ந்த பிரச்சனைகளை இந்த கம்மாய்களை தூர் வர்றாரு, இதான் பண்றாரு. இதை தமிழ்நாடு முழுக்க பண்ணிட்டு இருக்காரு. இப்ப கூட சமீபத்துல முதலமைச்சர் அவர்கள் வந்து நமக்கு வந்து அவரை கூட்டி ஒரு பாராட்டு நடத்தினார். அப்போ இந்த மனிதர்களை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். அப்போ உங்க ஊர்ல ஒரு குளம் இருந்தா அதை என்ன எப்படி தூர் வாரலாம்? உங்க ஊர்ல ஒரு சர்க்கார் கிணறு அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த காலத்துல கவர்மெண்ட் கட்டி வச்ச கிணறு, வர பொது கிணறு, குடிநீர் கிணறுலாம் சொல்லுவாங்க. இன்னைக்கு அது மூடி கிடக்கும், அல்லது கம்பியை போட்டு மூடி இருப்பாங்க, மண்ணை போட்டு மூடி இருப்பாங்க, அல்லது குப்பையை போட்டு மூடி இருப்பான். இதெல்லாம் யாரு கேள்வி கேட்பது? நாம தான் கேட்கணும். அப்ப நம்ம பக்கத்துல இருந்த ஒரு நீர்நிலையை நாம தான் சுத்தமா வச்சுக்கணும். அப்ப அது சார்ந்து இயங்க வேண்டும். இப்ப ராமநாதபுரத்துல நடக்கிறது அதுதானே. அப்ப என்ன பண்ணணும்? இந்த 100 நாள் வேலை ஆளுக்காருன்னு சொல்லுவாங்க இல்லையா, MGNREGA, தேசிய ஊரக வேலை வாய்ப்பு வளர்ச்சி திட்ட உறுதி நபர்கள்னு சொல்லுவாங்க. அவங்கெல்லாம்.